சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். அம்மா பழக்கம் பண்ணுங்கம்மா, அவங்களும் வந்து சாப்பிட சொல்லுங்க. அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, கூப்பிடுங்க. இப்போ போய் நீங்கள் தான் கூட்டின்னு வந்தீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்லாம்ல. வந்துட்டாங்க பாருங்க. வாங்க சாப்பிடுங்க, வாங்க சொல்லுங்க. குட்டி சாப்பிட்றாங்க பாருங்க. நீங்கள் சாப்பிடுங்க. உங்களோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணுமா? எல்லாம் அன்பாக பாசமாக இருக்கணும். விட்டு கொடுத்து உங்களை மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும். சரியா? நீங்கள் ஆசை பண்ணுறீங்களா? பட்டுமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. ஒன்று நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. வெரி குட், அப்படி தான் சாப்பிடணும். அம்மா பழகிறவா நீங்களும் பழகணும் இல்லையா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.